அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாதரட்சை, இந்த பாதரட்சையை குறித்து இந்த நாளில் காண்போம். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இங்கே மோசே குறித்து பார்த்தீங்கன்னா, மோசே ஒரு வனாந்தரத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பச்சை முட்செடி வந்து எரிகிறதாக ஒரு தோற்றத்தை அவர் காண்கிறார். அதை காணும் கிட்ட போகும்படியாக அங்கிருந்து ஒரு வார்த்தை வருது. 5ஆம் வசனம், அப்போது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கலட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமான பூமி என்றார். இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த பாதரட்சையை நீ கலட்டி போடு, இது கிட்ட வராத, கிட்ட வராத என்றால் தேவன் பரிசுத்தமான பூமியான தேவனுடைய அந்த எல்லைக்கு புறம்பாக தான், அதற்கு வெளியே தான் மோசே நிற்கிறார். நீ கிட்டி சேராயாக, நீ கிட்ட வராத, ஏனென்றால் அந்த எல்லைக்கு வெளியாக இருக்கிறார், நீ இன்னும் முன்னாடி வராத, ஏனென்றால் இது பரிசுத்தமான இந்த பூமி. ஏன் வந்து நீ பாதரட்சையை கலட்டி போடுன்னு சொல்கிறாருன்னா, அப்பொழுது அவர்கள் பயன்படுத்தினது எல்லாமே தோலினால் ஆன செருப்பு தான். அங்கே தேவனுக்கு பரிசுத்தம் பண்ணப்பட்டதும், அதாவது பழுதற்ற ஒரு ஆடை நம்ம பலியாக செலுத்தணும்னாலும் அது வந்து பழுதற்றதாக இருக்கணும், அதுக்கு மேலே எந்த காயம் இருக்கக்கூடாது, அது ஊனமாக இருக்கக்கூடாது, ஒரு சிறு புண்ணு கட்டியோ எதுவுமே அந்த ஆடுக்கு இருக்கக்கூடாது. அப்படி பரிசுத்தமானதை மட்டும்தான் தேவனுக்கு பலியாக செலுத்தணும். அப்பொழுது கூட அதனுடைய தோள்களை சுத்தமாக ஆசரிப்பு கூடாரத்துக்கு வெளியே இருக்கிற அந்த பரிசுத்தமான இடத்துல தான், அந்த சுத்தமாக சாம்பல் கொட்டுற இடத்துல தான் அதை வச்சு எரிக்க சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது தேவன் பரிசுத்தமானதை மட்டும்தான், தேவனால் பரிசுத்த பண்ணப்பட்டது மட்டும்தான் அங்கே தேவனுடைய பரிசுத்தமான ஸ்தலத்துக்குள்ளே போக முடியும். அதுக்கு முன்பாகவே அது தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருக்கணும், ஒன்றிலும் குறைவில்லாததாக இருக்கணும். அதனால தான் இவங்க போட்டிருந்த பாதரட்சை பார்த்தீங்கன்னா தோலினால் உண்டாக்கப்பட்டது. அதை அந்த தோல் ஆடோ மாடோ எதுவாக இருந்தாலும் அது தேவனால் பரிசுத்தம் பண்ணப்படாமல் இருக்கிறதுனால அங்கே என்ன ஆகுதென்றால் அது ஒரு தீட்டான காரியமாக தான் எண்ணப்படுகிறது. அதனால தான் தேவன் சொல்கிறாரு, நீ பாதரட்சை முதல்ல கழட்டி போடு. ஏன்னா நீ கிட்ட வந்துட்டுருக்கிற இன்னும் சிறிதளவு தான் இருக்குது. அதுதான் தேவனோட பரிசுத்தமான பூமி ஆரம்பம் அவரை எல்லை. இதுக்குள்ளே பரிசுத்தம் இல்லாத ஒரு ஆடோ அதனோட மாடோ தோலோடு நீ அதில் காலை வைக்கக்கூடாதுன்னு. இந்த பாதரட்சியை குறித்தான காரியம் இதுதான். இதுக்காக பரிசுத்தாவி நமக்கு வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்க மகிமை உண்டாவதாக. ஆமேன்.